அவங்க என்ன பொசிஷன்ல இருந்து பாஜக பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணி அமைந்து விட்டது, மற்றவர்கள் வாங்க அப்படிங்கிற பொசிஷன்ல இருந்து தான் பேசுறாங்க. பாஜகவை பொறுத்தவரையிலும் அவர்கள் ஒரு வருடத்துக்கு முன்னாடியே இந்த கூட்டணியை உருவாக்குவதன் மூலமாக, இப்படி ஒன்று அறிவிப்பதன் மூலமாக பாஜக ஒரு மோசமான கட்சி இல்லை, மற்றவர்களும் சேர்ந்து இயங்கலாங்கிற மாதிரியான ஒரு ஒரு பேச்சை உருவாக்குகிற வேலையை செய்கிறார்.
ஓ.
மக்களே ஓட்டு போடுவதில் யோசிப்பாங்க, என்ன இவ்வளவு நெருக்கடி கொடுத்து ஒரு கட்சியை முடக்கிறாங்க, இந்த கூட்டணிக்கு நாம ஓட்டு போடணுமா?
ஓ. ம்.
அப்புறம் அப்படி போட்டா ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு ஜெயலலிதாவின் மரணத்துக்கு பிறகு நடந்த ஆட்சி என்பது எப்படி மோச மோசமா நடந்தது, அந்த நம்பிக்கையில் எப்படி நீங்க நாங்க நீங்க வந்து ஓட்டு போடுவாங்க?
ம்.
விஜய் சொன்னாரா
ம். ம்.
அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரோ சொன்னதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுன்னா, அது யார் யாரோ நான் ரோட்ல போற யாரவா? மக்கள் மத்தியில ஒரு கொந்தளிப்பு, நெருடல், இந்த ஆட்சி மேல் அவ்வளவு விரக்தி, மக்கள் அவ்வளவு பெரிய, நீங்க தூத்துக்குடி சுப்பு துப்பாக்கி சூடு மாதிரி ஒண்ணு நடந்து முடிஞ்சிருக்கா? பாஜகவுக்கு அந்த தேவை இருக்கிறது, அதனாலதான் அது வலுக்கட்டாயமாக அதிமுகவை இணைக்கிறது. மீண்டும் வலுக்கட்டாயமாக விஜயை கூட அவர்கள் இணைப்பார்கள்.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு சுமன் கவி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அம்மையார் தமிழிசை முன்னாள் பாஜக மாநில தலைவர் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்கிறாங்க. தவெக பாஜகவுடன் கூட்டணி சேரலாம், எங்கே திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்ற அந்த ஒற்றை நோக்கு கரு கருத்து உடையவர்கள் எல்லாரும் வந்து ஒரு சேர அணி சேரணுங்கிற ஒரு கருத்துப்பட தெரிவிச்சுட்டு வர்றாங்க.
ம்.
அந்த கருத்தை கூடுதலாக இந்த கருத்தையும் தெரிவிச்சிருக்காங்க, தவெக வரலாம்னு சொல்லி.
ம்.
ஆனால் தவெகவுடைய துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய திரு சி டி நிர்மல்குமார் அவர்கள் மறுத்திருக்கிறாரு.
ம்.
பிஜேபியோட நாங்கள் ஒருபோதும் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
அம்மையார் தமிழிசை அவர்கள் அதையும் ஒரு பதிலாக சொல்லியிருக்கிறார். நாங்கள் மற்றவங்க பேசுறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது, தலைவர் சொல்லட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
எப்படி பார்க்குறீங்க இந்த ஸ்டேட்மெண்ட்?
கரெக்டாக ஒரு வருஷம் இருக்குது கிட்டத்தட்ட தேர்தல் வருவதற்கு.
ம்.
அடுத்த இந்த நேரத்தில் தான் தேர்வு தேர்தல் வருவதற்கான சூழல் இருக்கு இல்லையா?
ம், ம், ம்.
அப்போ அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அமித்ஷா வராரு, கூட்டணிங்கிறாரு, வர மறுக்குது கட்சிகள். கடந்த தேர்தலில் கூட்டணி வைத்த எந்த கட்சியுமே கூட வர மறுக்குது. அப்பா மகன் சண்டைன்ட்டு பாமக வந்து பிரிஞ்சு அவரை டீ ப்ரமோட் பண்ணி அவரை பதவியிலிருந்து இறக்கெல்லாம் வேலை செய்து பார்க்குறாரு. அன்புமணி போயிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி ஒரு தடை தடையை போடுறாரு.
ம்.
அதிமுக கடைசி நேரம் வரலும் வரல. அவங்க என்னென்னலாமோ பேனர் மாத்துறாங்க, திடீர்னு கட்சி கூட்டம்னாங்க, ஒரு கூட்டணி கூட்டம்னாங்க, எதுன்னு இல்லாமல் நடந்தது. கடைசியில் ஒரு பெரிய நெருடலுக்கு மத்தியில் தான் அதிமுக வந்து உட்காருது. இப் அப்போ என்ன அப்படின்னா, இப்பவும் கூட அவங்க என்ன பொசிஷன்ல இருந்து பாஜக பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணி அமைந்து விட்டது, மற்றவர்கள் வாங்க அப்படிங்கிற பொசிஷன்ல இருந்து தான் பேசுறாங்க.
அந்த அந்த இடத்துக்கு அதிமுகவும் வந்துருச்சு. அதாவது அவர்களும் வந்து பாஜ பாஜக கூட்டணி தாங்கிற நிலைமையில தான் இருக்கிறாங்க. ஆனா சிக்கல் என்ன அப்படின்னா, தவெகவும் அதிமுகவும் தனித்து இணைவதற்கான ஒரு ஒரு சூழ்நிலை நெருங்கி இருந்தது. அப்புறம் அது மிஸ் ஆகி போச்சு. இப்போ மறுபடி வாங்க, நம்ம எல்லாரும் ஒன்றாக நின்று போட்டியிடுவோம். ஆனா இந்த ஒரு வருட கால இடைவெளியில் நம்ம முதல்ல சொன்னோம் இல்லையா, அந்த மாற்றம் தவெக அதிமுக பாஜகவை கழட்டி விட்டுட்டு சேரக்கூடிய வாய்ப்பு அது ஏற்படலாம்.
ம். ஓ!
ஏற்படவே ஏற்படாதுன்னா நீங்க வந்து எதுவும் சொல்ல முடியாது.
இன்னும் இன்னும் அந்த சான்ஸுக்கு ஸ்பேஸ் இருக்குன்றீங்களா?
சான்ஸ் ஸ்பேஸ் இருக்குங்கிறது வந்து நீங்க காலத்துக்கு ஒரு இது இருக்குதுங்க, ஒரு இடை காலத்துக்கு ஒரு ஒரு பவர் இருக்குது.
ம். ம், ம். ம், ம்.
அது வெறுமனே மோடி அமித்ஷாவோட பவரை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க பேச முடியாது இல்லையா?
ஓ!
ஏன்னா அப்போ அந்த காலத்தின் பவர் வந்து அது அங்கே வேலை செய்யும். நீங்க இன்னைக்கு தீர்மானகரமாக அவர்கள் சேர்ந்திருக்கார்கள், மிரட்டி தானே சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் யாராவது அரசியல் புரிதல் உள்ளவர்கள் எல்லாருக்குமே தெரியுமே அங்கே என்ன நடந்திருக்கு அதிமுக பாஜக கூட்டணியில்.
ம். ம். ம், ம்.
இன்னொரு சிக்கலும் இருக்குது. இன்னும் என்னன்னா, பாஜகவை பொறுத்தவரையிலும் அவர்கள் ஒரு வருடத்துக்கு முன்னாடியே இந்த கூட்டணியை உருவாக்குவதன் மூலமாக, இப்படி ஒன்று அறிவிப்பதன் மூலமாக பாஜக ஒரு மோசமான கட்சி இல்லை, மற்றவர்களும் சேர்ந்து இயங்கலாங்கிற மாதிரியான ஒரு ஒரு பேச்சை உருவாக்குகிற வேலையை செய்கிறார்கள்.
ஓ! பெர்செப்ஷன் உண்டு பண்றாங்க.
பெர்செப்ஷன் ஒன்று. ஆமா, நீங்க வந்து கடைசி நிமிஷத்துல கூட்டணின்னா ஐயோ வேண்டான்னு சொல்லி சொல்லும் போது நீங்க நெருக்கடி கொடுத்தீங்கன்னா அந்த நெருக்கடி கூடுதலாக இதுல வேலை செய்யும்.
ஓ! ம்.
இதுல ஆமா, சீட் ஷேரிங்ல மட்டும் இல்ல, மக்களே ஓட்டு போடுவதில் யோசிப்பாங்க, என்ன இவ்வளவு நெருக்கடி கொடுத்து ஒரு கட்சியை முடக்குறாங்க, இந்த கூட்டணிக்கு நாம ஓட்டு போடணுமா?
ஓ! சீட் ஷேரிங்ல. ம், ம். ஓஹோ! ம்.
அப்புறம் அப்படி போட்டா ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு ஜெயலலிதாவின் மரணத்துக்கு பிறகு நடந்த ஆட்சி என்பது எப்படி மோச மோசமா நடந்தது, அந்த நம்பிக்கையில் எப்படி நீங்க நாங்க நீங்க வந்து ஓட்டு போடுவாங்க? அப்ப அங்க பட்டவர்த்தனமாக பாஜக அம்பல, அதாவது பாஜகவின் அந்த கூட்டே வந்து ரொம்ப மோசமா போயிடும். இப்ப மட்டும் ரொம்ப சிறப்பா ஆஹா ஓஹோன்னு மக்கள் பெருமிதத்தோடு வந்து ஓட்டு போடுறாங்கலாம் கிடையாது. ஆனாலும் அந்த நெருக்கடியில் ஒரு அழுத்தத்தை கொடுத்தால், தங்களுடைய பவரை பயன்படுத்தினா அது கூட்டணியை மட்டுமல்ல, கூட்டணியை ஓட்டு போடுகிற மக்களையும் சிதைக்குங்கிறதுனாலதான் இப்பவுமே அந்த அழுத்தத்தை கொடுத்து சேர்த்துட்டாங்க, சேர்த்து உட்கார வச்சிருக்குது. சரிங்களா? ஆனா இன்னும் காலம் இருக்குது, ஒரு வருஷம். இப்ப இதுக்குள்ள விஜயை சேர்ப்பதற்கான ஒரு தூண்டில் போடுவாங்க. இன்னொன்னு, இந்த பேச்சுக்களை மீண்டும் மீண்டும் உருவாக்கிக்கிட்டே இருப்பது அது ஒரு அது ஒரு திட்டம் தான்.
ம். ஓ!
நீங்க அமர் தமிழிசை பேசுவது என்பது அவங்கெல்லாம் என்ன, அது எது எந்த அந்த டோன்ல பேசுறாங்க பாருங்களேன்.
ம்.
நிர்மல்குமார் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், அவர் கட்சியிலிருந்து ஒரு அறிவிப்பை கொடுக்குறாரு.
ம்.
விஜய் சொன்னாரா
ம். ம்.
அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரோ சொன்னதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுன்னா, அது யார் யாரோ நான் ரோட்ல போற யாரவா முன்னணி நிர்வாகிங்க.
ஒரு முன்னணி நிர்வாகி,
இன்னொன்னு, விஜய்க்கு அப்படி நேரடியாக ஒன்றை அறிவித்து பழக்கம் இருக்கா?
ம்.
விஜய் கட்சியில அப்படி நேரடியா விஜய் தான் அறிவிப்பாருன்னு இருக்குதா?
ம். ம். தவெக சொல்ல புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அறிவிப்பாரு.
இன்னைக்கு இன்னைக்கு கணக்குக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், இப்படி மூன்று மூ மூர்த்திகள் இருக்காங்க.
ம். ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார். ம். ம். ம்.
இன்னொன்னு, அவர்களுக்கு விஜய்க்கு வந்து ஸ்கிரிப்ட் தான் தெரியும். அவர் பேசுவதிலிருந்து, அவர் அறிவிப்பிலிருந்து, அவர் ட்விட்டிலிருந்து எல்லாமுமே ஹேண்டில் பண்றாங்கிறது எல்லாருக்குமே தெரியுது.
ம்.
அவர் எங்க அங்க பெர்ஃபார்மன்ஸ் தானே பண்றாரு.
ம். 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 புரியுது.
அப்ப ஒரு கேள்வி கேட்டா ஸ்பான்டனிட்டியா மாற்றி அடிக்கிற ஒரு அரசியல் குணம்லாம் அங்க கிடையாது.
ம். ம். ம்.
இதுக்கு என்ன போகுதுன்னு சொல்லி தேடி எடுத்துட்டு வந்து ஒரு வாரம் கழிச்சு தான் அதுக்கு பதில் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
ஒரு ஒரு நிகழ்வையும் ரொம்ப பிளான் பண்ணி ஏதாவது ஒரு லாபம் கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சு தான் அந்த மே பதினெட்டுல கூட அவங்க தீ இந்த உணவு சாப்பிடுவோம் அப்படி இப்படின்னு ஒரு கேம்பெயின் மாதிரி தான். அதாவது என்ன சொல்றதுன்னா ஒரு விள விளம்பரம் மாதிரி ஒரு இதாக பண்றாங்க.
ம். ம். ம்.
ஸோ இப்படிப்பட்ட திட்டமிடுதல்களை எல்லாம் கீழே இருந்து இந்த மூன்று முக்கியஸ்தர்களாக செய்கிறாங்க. அதில் நிர்மல்குமார் ஒரு ஆள். அவரை போய் உட்காந்துட்டு நீங்க யாரோ சொல்றதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, விஜய் சொன்னதுக்கு தான் பதில் சொல்லுவேன்னு சொல்றது
ம். ம். இல்லை, ஒருவேளை சிட்டி நிர்மல்குமார் அவர்கள் பிஜேபியிலே இருந்தவர், பிறகு ஏடிஎம்கேக்கு போயிட்டு திருப்பி தவெகவுக்கு வந்திருக்கிறாரு. அவரெல்லாம் ஒரு பொருட்டா மதிக்க வேண்டாம்னு சொல்லி உதாசீனப்படுத்திருப்பாங்களோ?
ஏங்க நீங்க யாரோ வ வயது அடிப்படையிலேயோ எந்த அடிப்படையிலையோ நீங்கள் வந்து உதாச உதாசீனப்படுத்துவதாக இருந்தால் விஜய் என்ன அடிப்படையில் நீங்கள் உதா நீங்கள் மதிக்க முடியும்?
ம். ம். ம்.
அவருடைய பொலிட்டிக்கல் பவர்னு என்ன ஏதாவது ப்ரூவ் பண்ணப்பட்ட பவர் இருக்குதா?
ம். ம்.
விஜய்க்கு ஒரு மக்கள் ரசிகர் இது இருக்குது, ஃபேன் பேஸ்டு இருக்குது. அது ஓட்டுன்னு யாருக்கு தெரியும்?
ம்.
சரிங்களா? அப்போ அதனால நீங்கள் யாரையுமே ஒரு கட்சியில் ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டு இருக்கிற ஒரு நபரை நீங்கள் ஒரு கட்சிக்காரராக இருந்தால், இப்போ நாம வந்து ஒரு விமர்சகராக இருந்தால் நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம், அவர் யாருங்கன்னு நான் கேள்வி கேட்கலாம், அது வேற.
ம்.
நீங்கள் ஒரு கட்சி தலைவர், அவர் ஒரு கட்சி தலைவர் பொறுப்பில் இருக்கிறாரு. இப்போ தமிழிசை நீங்கள் அந்த கட்சியினுடைய முக்கியமான நபர்னு தானே பேசிட்டு இருக்கீங்க.
ம்.
ஏன்னா அமித்ஷா சொன்னாதான் ஏற்றுக்கிடுவோம், நீங்கள் சொன்னால் ஏற்றுக்கிட மாட்டேன்னு ஒருத்தர் சொன்னாருன்னா அதோட பொருள் என்ன?
ம்.
புரியுதா உங்களுக்கு? அப்படி நீங்கள் வந்து அப்போ இன்னொன்று, இப்பவே இவங்க தவெகவை என்னவா டீல் பண்ணுறாங்க. நீங்கள் நாளைக்கு கூட்டணின்னு வந்து உட்காந்தீங்கன்னா இந்த நாலு பேரும் முதல் இடத்துல உட்காந்துருப்பாங்க, விஜய்க்கு அடுத்ததோ விஜய் கூடவோ தான் உட்காந்துருப்பாங்க சுற்றி.
ம்.
நீங்கள் வந்து நிர்மல்குமார் அவ்வளோ ஏகத்தாளமாக பேசுறீங்கன்னா நீங்கள் விஜய் என்னவா நடத்துவீங்க?
ம்.
ம். ம்.
அப்ப இந்த கூட்டணிங்கிறது எந்த லட்சணத்துல முடிய போகுது அப்படின்னா, அதிமுக எப்படி ஒரு நெருக்கடியில வந்து உட்கார்ந்துட்டு இப்படியே இப்படியே பார்த்துட்டு இப்படியே கண்ண கண்ண இப்படியே பண்ணிக்கிட்டு அமித்ஷா அங்கூடி பேசிட்டு இருக்காரு. இவர் எப்படி இருந்தாரு?
திரு இபிஎஸ் அவர்கள் வாய் மௌனமா தான் இருந்தார்.
இபிஎஸ் மௌனமா இருந்தாரு மட்டும் இல்ல, கண்ணெல்லாம் பிதுக்கினார். ஏதோ ஒரு ஒரு பெரிய நெருக்கடியின் மத்தியில தானே அவர் இருந்தாரு.
ஓ. ம். ம். ம்.
ஒரு அன்ரெஸ்ட், ஒரு மன நெருக்கடி இதில் இருந்தது இல்லையா?
ம். ம்.
அப்ப எடப்பாடிக்கு அவ்வளவு நெருடல் பிரச்சனைகளுக்கு மத்தியில் சேர்க்கப்பட்டார் அப்படிங்கிறது.
ம். ம்.
அதே மாதிரி விஜய் சேர்க்கப்படுவார் அப்படிங்கும்போது இன்னும் கூடுதலான, நான் என்ன சொல்றேன், நீங்க திமுகவை வீழ்த்துவதற்கு ஓரணியில் திரண்டு நிற்போம் அப்படிங்கிறது தான் பாஜகவின் முழக்கம்.
ம். ஆமா.
அப்படி அப்படி முழக்கம் வைக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்குது?
ஏடிஎம்கேயோட முழக்கமா தானே. ம்.
நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப பாஜகவை ஓரணியில் நின்று வீழ்த்துவோங்கிறதுக்கு காரணம் பல இருக்குது. ஏழரை லட்சம் கோடி ரூபாய் உங்க கையில் இருக்கக்கூடிய இந்த துறையே அது வெளியிட்ட சிஏஜி ரிப்போர்ட் சொல்லுது, நீங்க இவ்வளவு பெரிய இது பண்ணிருக்கீங்க, ஸ்கேம் பண்ணிருக்கீங்கன்னு.
சிஏஜி ரிப்போர்ட். ம். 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 ம்.
இன்னொன்று, ஒரு கிலோமீட்டருக்கு இருநூத்தம்பது கோடி ரூபாய், முந்நூறு கோடி ரூபாய் ஒரு கிலோமீட்டருக்கு தங்கத்திலே போட்டாலும் கூட ரோடு போட முடியாது, போடுறீங்கன்னு சொல்லுது.
ம்.
இது எல்லாமும் ஆவணங்களோடு கையங்களவுமா பிடிபட்ட ஒன்று. இது போக நீங்க வாங்கிய கடன், இந்த இது பத்திரங்கள், தேர்தல் பத்திரங்கள், எவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகள்,
இல்ல, அதெல்லாம் கூட தேசிய அளவுல, தமிழ்நாடு அளவுலயே கூட நமக்கு நிதி தரல, இன்னும் பல விஷயங்கள் இருக்கு.
ஆஹ் எத்தனையோ ஆஹ் எத்தனையோ பிரச்சனை இருக்குது.
மும்மொழி கொள்கை விவகாரம். ம்.
அப்போ இல்ல, ஒட்டுமொத்தமாவே பாஜக ஏன் வீழ்த்தப்பட வேண்டும்ங்கிறதுக்கு, இந்தியாவில் அது தூக்கி எறியப்பட வேண்டும்ங்கிறதுக்கு இவர்கள் சைடுல பல காரணங்கள் இருக்கு.
ம். ம். ஓகே. புரோகிராம்ஸ். ம்.
அவ்வளவு முரண்பாடுள்ள கட்சிகள்.
ம். ம்.
சிவசேனாவுக்கும் திமுகவுக்கும் என்னங்க அடிப்படை உறவுல ஏதாவது கொள்கை உறவு இருக்கா?
ம். ம். அவங்க ஹிந்துத்துவா கொள்கை அடிப்படைவாதிகள், மராத்திய ஒரு வெறியர்கள் என்று பேசக்கூடிய தமிழர்களை அடித்து நொறுக்கியவர்கள்.
ஆ ஆமா ஆமா,
ஆனாலும் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல இணைஞ்சோம்.
அப்ப சேர்ந்து இருக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது?
ம்.
நீங்க மம்தாவினுடைய அப்ரோச்சுங்கிறது எப்படி இருக்கும், திமுகவோட அப்ரோச்சுங்கிறது என்ன?
ம். ம்.
அங்க ஒன் மேன் ஆர்மி தான், இங்க அப்படி கிடையாது.
ம்.
இங்க கேடர் பேஸ்டு பார்ட்டி.
ம்.
இப்படி பல்வேறு பல்வேறு டைவர்சிட்டி இருந்தா கூட ஒன்றாக இணைந்து நிற்க உள் முரண்புகளே காங்கிரஸுக்கும் மம்தாவுக்கும் எவ்வளவு இருந்துச்சு, காங்கிரஸுக்கும் கெஜ்ரிவாலுக்கும் எவ்வளவு இருந்துச்சு.
ம்.
இருந்தாலும் சேர்ந்து நிற்க வேண்டிய ஒரு தேவை ஏன் வருது?
ம். ம்.
எதிரி தான் தீர்மானிக்கிறாரு யார் ஒன்றிணையணும் ஒன்றிணைய கூடாதுன்னு.
ஓகே.
அப்படிப்பட்ட ஒன்றிணைவை உருவாக்குகிற சூழல் இங்க இருக்குதா?
ம்.
மக்கள் மத்தியில ஒரு கொந்தளிப்பு, நெருடல், இந்த ஆட்சி மேல் அவ்வளவு விரக்தி, மக்கள் அவ்வளவு பெரிய, நீங்க தூத்துக்குடி சுப்பு துப்பாக்கி சூடு மாதிரி ஒண்ணு நடந்து முடிஞ்சிருக்கா?
ம்.
அல்லது இப்போ ஒரு இது வந்துச்சே, இருநூத்தி எழுபத்தி ஐந்து பெண்கள் பெண்கள் ஆயிரத்தி நூறு வீடியோக்கள்னு சொல்லி ஒரு பெண்களை வேட்டையாடிய நிகழ்வு, அது மாதிரியான ஏதாவது ஒரு மோசமான நிகழ்வு நடந்திருக்கா?
ம். ம். ம்.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, சின்னதா நடக்கிற அந்த கொலை கொள்ளையெல்லாம் பூதி பெருக்குகிறதுக்கு முயற்சி பண்ணி பாக்குறீங்க, இன்க்ளூடிங் விஜய்.
ம்.
உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு காரணம் இருந்துச்சுன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா அவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க, சரிங்களா? அப்போ அப்படிப்பட்ட காரணம் இல்லை. அப்போ பாஜகவுக்கு நாம் ஒன்று நின்று, நாம் ஒன்றா இருந்து ஒன்றா இருந்து ஒன்றா இருந்துன்னு பாஜகவுக்கு அந்த தேவை இருக்கிறது. அதனாலதான் அது வலுக்கட்டாயமாக அதிமுகவை இணைக்கிறது. மீண்டும் வலுக்கட்டாயமாக விஜயை கூட அவர்கள் இணைப்பார்கள்.
ஓ!
ஏன்னா அவர்கள் கையில டூல் இருக்குது.
இல்ல வலுக்கட்டாயமாக இணைப்பார்கள் என்றால், இப்போ வரக்கூடிய காலங்கள்ல வந்து மத்திய இயந்திர இயந்திரங்களை வச்சு நெருக்கடிகள் கூட கொடுக்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்ல வரீங்களா இது மூலியமா?
நீங்க பாஜகங்கிற கட்சி கட்சியை வெறுமனே அவர்கள் கையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அவர்கள் கையில் இருக்கக்கூடிய பணம், இதை மட்டும் வச்சு கணக்கிட முடியாது.
ம்.
நீங்க C B I, enforcement directorate, E D எல்லாத்தையும் சேர்த்து தான் நீங்க கணக்கிடணும்.
Enforcement directorate. ம்.
அது எல்லா ஆயுதங்களோடு இருக்கக்கூடிய ஒரு மிஷின் அது.
இல்ல விஜயோட மனப்பான்மை என்னவா இருக்கும்? இப்ப திமுகவை தோற்கடிக்கணும்.
விஜய்
அப்ப வந்து ஏடிஎம்கேவோட நம்ம ஒரு ஒரு கணிசமான ஒரு ஒரு சீட்ஸ் கொடுத்தாங்கன்னா அங்க போவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
விஜய் கட்சியை முதல்ல எதற்காக ஆரம்பித்திருக்கிறார்?
ம்.
அவர் வந்து உண்மையிலேயே பிரச்சனைகளை தெரிந்து மக்கள் மத்தியில் தன் ஒன்று தன்னுடைய தான் அரச ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக அமைச்சிருக்கிறாரா, அல்லது மக்கள் மத்தியில் ஒரு பிரச்சனை இருக்கு அதை நான் தீர்த்து வைக்க போகிறேன், நான் வந்து ஒரு சூப்பர் ஹீரோன்னு ஆரம்பிச்சிருக்கிறாரா, அல்லது பாஜகவின் நெருக்குதலால் ஆரம்பிச்சிருக்கிறாராங்க கேள்வி இப்ப வரல நீங்க இருந்துகிட்டு தானே இருக்குது.
ம். இது மூலியமா ம், ம், ம். தெளிவான ஒரு பா இது இல்ல.
எந்த முடிவுமே இல்லையே. நான் என்ன கேட்கிறேன், விஜய் மேல ரைடு இருக்குது, ரைடு போயிருக்காங்க, இன்ஃபம் இன்கம் டேக்ஸ் ரைடு இருக்குது, இன்னொன்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்குது.
ம், ம். ம். ம், ம்.
விஜய் வந்து சின்னதாக ஒரு இதை அடிச்சாலும் உடனே அவர் அதற்கு சரணடையக்கூடிய மனோநிலை படைத்தவர்.
ம். ம்.
படத்துல பாக்குற விஜயெல்லாம் நீங்க இது பண்ண வேண்டாம். அதனால நீங்க விஜய் வந்து ஒரு ஒரு வந்து நிர்பந்த நானே என்ன அக்கார்டிங் டு my opinion என்னன்னா, விஜய் ஒரு நிர்பந்திக்கப்பட்ட சூழலில் தான் கட்சியே ஆரம்பித்திருக்கிறார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ஓ!
அப்படி இருக்கும்போது ஒன்னே ஒண்ணு ஒரு நிர்ப நிபந்தனையா அவர் அங்க வச்சிருக்கலாம். என்ன அப்படின்னா, என்னால் உங்களோடு இணைந்து இந்த களத்தில் வேலை செய்ய முடியாது.
ம்.
அப்படி செஞ்சோம்னா இருக்கிற வாக்குகளை நம் சிதறடிச்சு சிதறி ஓடிடுவோம். நம்ம அந்த திமுகவிலிருந்து வர வேண்டிய வாக்குகள் வராது, திமுக இந்த நடுநிலை வாக்குகள் வராது, சிறுபான்மையினர் வாக்கு வராது, தல் தாழ்த்தப்பட்டவர்கள் வாக்கு வராது, நடுநிலையாளர்கள் வாக்கு வராது, வெகு மக்களின் வாக்கே வராது.
எதிர்க்கட்சிகள் வாக்குகள் தான் பிரிக்கும்.
அப்போ நீங்க நீங்க ஆட்டோமேட்டிக்கா வலதுசாரிகளா போயிருவீங்க.
ம், ம்.
நான் தான் சொல்றேன், பாலோடு விஷம் கலந்தாலும் சரி, விஷத்தோட பால் கலந்தாலும் சரி, அவுட்புட் ஒன்று தான்.
ம், ம், ம்.
ஒரு குடம் நிறைய பாலில் ஒரு துளி கலந்தாலும் சரி, ஒரு துளி நிறைய மாற்றி எப்படி கலந்தாலும் சரி. அப்ப பாஜக என்பது மொத்தமா அந்த கூட்டணியை அதோட வண்ணத்தை மாற்றுகிற, அதனுடைய வடிவத்தை மாற்றுகிற ஒரு கூட்டணி அது.
ம். இல்ல நெருக்கடினால் அவர் வந்து துவங்கியிருப்பாரோ என்ற ஒரு ஐயம் இருக்குன்னு சொன்னீங்க. என்ன யாரால் கொடுக்கப்பட்ட அந்த நெருக்கடி நீங்க நினைக்கிறீங்க?
இப்ப இப்போ கூட்டணிக்கு மறுபடியும் வரணுங்கிற நிர்பந்தம் யாரால் வருமோ அவர்கள் தான் நெருக்கடியும் கொடுக்க முடியும்.
ஓ! ஓஹோ!
ஒரு கட்சியை
அவர்களுடைய தூண்டுதலின் பேர்ல தான் இவர் கட்சியை துவங்கினார் சொல்றீங்களா?
ஐயா நீங்க அப்படி யோசிச்சு நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன்.
ம்.
ரஜினியை கொண்டு வருவதற்கு எவ்வளவு முயற்சி பண்ணாங்க.
ம். ம்.
சரிங்களா? இன்னொன்று, விஜயை விஜய் ஒரு சின்ன நடிகராக இருக்கும்போதே, ரஜினி இருக்கும்போதே, அதுக்கு முன்னாடியே விஜயை நேரில் போய் சந்திச்சு பார்த்துட்டு வர, பிரதமர் போய் பார்த்துட்டு வர்ற அளவுக்கு விஜய்க்கு என்னங்க இது இருக்குது?
ம். ம், ம்.
புரியுதா உங்களுக்கு? மெல்ல மெல்ல தட்டி தட்டி நகர்த்தப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதுனுடைய கருத்து.
ஓ!
இன்னொன்று, நீங்க அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களா, ஒய் பிரிவு பாதுகாப்பு எந்த அடிப்படையில் கொடுத்துருக்காங்க?
ம். ம், ம்.
முழுக்க முழுக்க ஆர் என் ரவியை நேரடியாக சந்தித்து ஒரு இது கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு, அதுக்கு முன்ன அதுக்கு இடையில பேசிட்டு எனக்கு இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கப்பட்டது தான்.
பெட்டிஷன் குடுக்குறாரு. ம், ம். ஓ!
ஆர் என் ரவி வழியாகத்தான் கேட்டு வாங்கப்பட்டிருக்கிறது.
ம், ம், ம்.
இப்படியெல்லாம் வந்து அதாவது என்னன்னா, ஒன்று அதில் டூ அண்ட் ப்ரோ ரெண்டு பக்கமும் லாபம் இருக்குது.
ம். ம், ம்.
ஒன்று, விஜயை கண்காணிப்பதற்கு அவர்கள் ஆள் இருக்கிறாங்க.
ஓகே.
இன்னொன்று, விஜய்க்கு பாதுகாப்பு என்பது கூடுதல் ஒரு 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 கெத்து இல்லையா? வேற யாருக்கும் இல்லாத பாதுகாப்பு, எந்த தலைவருக்கும் இன்னைக்கு துணை முதல்வருக்கே இல்லாததுங்க, உதயநிதிக்கே இல்லாதது.
ம், ம், ம். ம், ம், ம்.
சரிங்களா? அப்ப அப்படிப்பட்ட முக்கியத்துவத்தை கொடுத்து விஜய் இப்படி ஒரு முக்கியமானவர்னு அவரை தூக்கி தூக்கி விடுற வேலையும் அவங்க செஞ்சிருக்காங்க.
இப்போ அம்மையார் தமிழிசை இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்ட விட்டிருக்கிறாங்க. அ ஓரணியில நம்ம ஒன்று சேரணும் திமுக வீழ்த்துறதுக்கு அப்படின்னு சொல்லி. திரு விஜய் அவர்களுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வந்து இது ரிலேட்டடான ஒரு ஒரு சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டா தானே இருக்கு. நாங்கள் திமுகவை தோற்கடிப்பதற்கு எந்த எல்லைக்கும் போவோம் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு. அப்ப எந்த எல்லைக்கும் போவோம் அப்படின்னா நான் சமரசத்தும் நான் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அப்படி இருக்கும் பட்சத்துல அப்போ திமுக தோற்கடிக்கணும் அப்படின்னா நாம் தமிழரோட சேர முடியாது. அதுக்கு பெரிய வாக்குபலம் கொண்ட கட்சி அல்ல. இப்போ அதிமுக தான் இரண்டாவது பெரிய கட்சி. இப்போ அவர்களுடைய தலைமையிலான இருக்கக்கூடிய ஒரு அணியில ஒரு அங்கம் வகிப்பது தானே அப்போ அவருடைய கூற்றுக்கு அது ஒரு வலு சேர்க்கும் விதமா இருக்கும்.
இன்னொன்று, வாக்கு பலம் இல்லாத கட்சி, இவர்கள் தனித்து நிற்பது, இதெல்லாம் வந்து வெளியில சொல்லிக்கலாம். பிரச்சனை என்னன்னா, இப்போ இருக்கிற இப்போ விஜய்க்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவாலே பூத் கமிட்டிக்கு ஆள் போடுறது.
ம், ம்.
ஆளே கிடையாது.
ம், ம்.
தேர்தல் உரிய, அதாவது போட்டியிடுவதற்கு போட்டியாளர்கள், அதாவது வேட்பாளர்களை நிறுத்துறது, அதுக்கான ஃபுல் எக்யூப்டான ஆட்கள் கிடையாது.
ம், ம்.
அப்போ கட்சி என்னவா இருக்குது அப்படின்னா, இன்னும் முழுவதும் வளர்ச்சி அடையாத, முழுவதும் பரிணமிக்காத ஒரு அறகுறை நிலைமையில் இருக்குது.
ம், ம்.
ஏதோ திடுதுப்புன்னு வந்தார், எதையோ பண்ணார், கூட்டத்தை கூட்டி வச்சிருக்கிறாரே தவிர இந்த களத்தில் என்னவாக வேலை செய்யணும்னு அனுபவமும் கிடையாது, அதுக்கான எதுவுமே கிடையாது, அதுக்கான ஆட்களும் கிடையாதுங்கிற நிலைமையில தான் கட்சி இருக்குது.
ம், ம்.
இன்னொன்று, பணத்தை பட்டுவாடா, அதாவது மக்கள்கிட்ட மக்கள் மக்கள் பணம் எப்படின்னு விளையாடும், அந்த பணத்தை கொண்டு போய் செலுத்துகிற அந்த மெக்கானிசம் ரெண்டே ரெண்டு கட்சிகளுக்கு மட்டும்தான் இன்னைக்கு இருக்குது.
திமுக, அதிமுக.
திமுகவுக்கும் அதிமுகவுக்கு மட்டும்தான்.
ம், ம், ம்.
வேற எந்த கட்சிக்கும் கிடையாது. அப்படிங்கிற பட்சத்துல இவர் இன்னொன்னு, அப்படிப்பட்ட பணம் விஜய்கிட்ட கிடையாது இருந்தாலும் அந்த பணத்தை செலவழிக்க விஜய் தயார் கிடையாது. நான் என்ன கேட்கறேன் சொல்றேன்னா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, இத்தனாயிரம் இத்தனை கோடி வாக்குகள், அந்த அவ்வளோ வாக்குகளுக்கும் கொண்டு போய் சேர்த்து ம அந்த மக்களை வந்து கொண்டு போய் செலுத்துகிற அளவிற்கு இவர்களுக்கு மெக்கானிசமும் கிடையாது, பணம் இருந்தாலும் கொடுக்கறதுக்கு மனம் கிடையாது.
ம். ம், ம்.
மொத்தமாக இந்த தேர்தலை இந்த நடத்தி செல்வதற்கு, இந்த கட்சியை நிற்க வைக்கிறதுக்கு அதுக்கு ஒரு பெரிய பணம் வேணும், அதுவும் கிடையாது. அப்புறம் எப்படி தனியாக நிற்க நிற்பாங்க?
ம், ம்.
அப்போ அதிமுகவோடு நிற்பது என்பது வெறுமனே சீட்டு மட்டும் இல்லை, பல பொருளாதார லாபங்கள் இருக்குது.
ஓ! ஆதாயங்கள் இருக்கு.
ஆமா, தொலைநோக்கு.
தொலைநோக்கு சிந்தனையும் இருக்குன்றீங்க.
ஆனா என்னன்னா பாஜக வேண்டாம்ங்கிற உணர்வு வந்து ரெண்டு பேருக்குமே இருக்குது. அப்ப அதை தான் நான் மறுபடியும் சொல்றேன், இவர்கள் பிரிந்து நிற்பதனால் பாஜகவின் இலக்கை இவர்கள் எதிர்த்து வேலை செய்கிறார்கள்.
ஓ! ம்.
அப்படி கிடையாது. அவர்களுக்கு இலக்கு என்ன? திமுகவை வீழ்த்துவது என்ன இலக்கு?
ஆமா, ஆமா.
ஆனால் கள களம் சொல்லுகிற ஒரு பாடம் என்னன்னா, திமுக பாஜக வேண்டாம்,
ம், ம், ம். ஓகே.
நாம தனித்து நிற்போம் அப்படிங்கிறத களம் சொல்லுகிற பாடம்.
ம், ம்.
அதை இவங்க எடுத்து கன்வின்ஸ் பண்ணுவாங்க தங்களோட எஜமானர்களிடம், நாம சேர்ந்து நிற்பதனால் லாபம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம். ம், ம், ம்.
ஆனா அதை வந்து அவர்கள் ஏற்கனவே பரீட்சித்து பார்த்தாச்சு.
ம்.
அதுதான் மறுபடியும் வந்து பாஜக காரர்களோ சில அறிவுஜீவிகளோ கேட்கிற கேள்வி என்னன்னா, நீங்க தனித்து நின்றால் மட்டும் என்ன சிறுபான்மையினர் வாக்கு அதிமுகவுக்கு விழுந்து விட்டதா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க.
ம், ம். ம், ம்.
பிரச்சனை என்னன்னா, மக்களுக்கு நல்லா தெரியுங்க, உண்மையிலேயே பிரிந்து முரணாக நின்று சண்டையிடுவதற்கும் சண்டையிடுவது மாதிரி நடிப்பதற்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது இல்லை என்ன, அது மக்களுக்கு தெரியும். அதனால இது ஒரு மாற்று சக்தி அல்ல அப்படிங்கிறத எளிதாக அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள்.
ஓகே.
அப்போ பாஜக என்பது எதிரணி எதிர் உணர்வு நிலையில் இருக்கும்போது அதோடு நீங்க வந்து போங்காட்டம் ஆடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களை உண்மையான எதிரியாக பாஜகவை வீழ்த்துகிற ஆற்றல் பொருந்திய நபராகலாம் உங்களை நினைக்க மாட்டாங்க.
ஓகே.
அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய என்ன சொல்றேன்னா பெரிய வாக்கு வித்தியாசம் எதுவுமே கிடைக்க போறது இல்லை.
ம், ம், ம்.
அதுதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வேலை செஞ்சுது.
ஓகே. ம்.
இன் கூடுதலா என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு நாடா நாடாளுமன்ற தேர்தல், அதனால அது யாரை தேர்ந்தெடுக்கிறதுங்கிற கேள்வி இருக்குல்ல, அது அதிமுக இருந்துச்சு.
ம், ம். ம். ம், ம், ம்.
அதிமுக எம்பிக்களை தேர்ந்தெடுத்து என்ன லாபம் அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது.
ம், ம். ஆமா.
ஆனா இதுல அப்படி கிடையாது, இது மாறும். அதுக்காக இவங்க கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி பார்ப்பாங்க.
ஓகே.
அதுதான் சொல்றேன். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, அதிமுக விஜய் கூட்டணி தனியாக பிரிந்து வேலை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
நீங்க அதனாலதான் பாருங்க, திருமா சொல்லுவது என்ன, திருமா சொல்லுவது விஜய் அதிமுக இணைந்து, அதாவது அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்காதுன்னு சொல்றாரு. அதோட பொருள் என்ன?
ம், ம், ம்.
நி- நி- நிலைக்காதுன்னு சொல்றாரு.
நிலைக்காதுன்னா என்ன அர்த்தம்னா, அது ஒரு பொருந்தா, அதாவது ஒரு ஒரு பொருந்தா கூ- கூட்டணியாக இணைக்கப்பட்டிருக்கிறது.
ம், ம், ம்,
அவர்கள் பிரிந்து நிற்பாங்க.
ம்.
எல்லாத்தையும் நீங்க கூட்டி பார்க்கணும். ஒண்ணு, விசிகா தலைவர் பேசுவதையும் கூட்டி பார்க்கணும்.
ஓகே.
இவர்கள் தனித்து நின்றாலும் ஒரு மறைமுக கூட்டணியில் இருக்கிறார்கள்னு முன்கூட்டியே போன எலெக்ஷன்லயே வந்து தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை நீங்க பொருத்தி பார்க்கணும்.
ம், ம். ம், ம்.
இது ஒரு கள்ள கூட்டணி அப்படின்னு.
ஓகே.
அப்ப இது நல்ல கூட்டணியா இருக்க போதா கள்ள கூட்டணியா இருக்க போதாங்கிறது தான் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற அந்த பேச்சு.
ஓகே.
ஆனா இவர்கள் கள்ள கூட்டணிங்கிற பேர்ல பிரிந்து நிற்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற
இறுதியான ஒரே ஒரு கேள்வி, இப்போ விஜயினுடைய நிலை என்னவாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலிலே ஒருவேளை அவர் தனித்து விடப்பட்டால் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து கேண்டிடேட் போட வேண்டிய ஒரு நிர்பந்த சூழ்நிலைக்கு உள்ளாக்கப்படுவாரா? அல்லது நீங்கள் சொல்லக்கூடிய இந்த அஇஅதிமுக பிஜேபி கூட்டணி ஒருவேளை முறிந்து காலத்தினுடைய அந்த பவரை கருதி இவ- முறிந்துவிட்டு அஇஅதிமுக, பாமக, தவெக இந்த கட்சிகள் எல்லாம் ஒரு சேர்ந்து எதிர்கொள்ள திருமாவளவனுடைய அந்த கணக்கு கால்குலேஷன் படி இது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? நிறைவான கருத்து மிக சுருக்கமாக.
மூன்று பேரையும் இணைத்து, அதாவது அதிமுக, தவெக, பாஜக இப்படி மூ எல்லாரையும் இணைத்து அவர்கள் சேர்ந்துட்டு அப்புறம் பாமகவை இணைப்பதற்கான வேலையெல்லாம் அவர்கள் செய்வார். அப்போ அது எல்லாம் செய்கிற வேலையை தலைமையில் எடுத்துக்கொண்டு செய்வது பாஜக தான்.
ஓ.
ஏன்னா பாஜகவை பொறுத்தவரையிலும் அவர்களுக்கு மிகப்பெரிய சவாலாகவும் அடித்து வீழ்த்த வேண்டிய ஒரு பவராகவும் தமிழ்நாட்டில் இருக்குதுங்கிறது இல்லை. இந்த குடைச்சல் தமிழ்நாட்டில் திமுக வெற்றிகரமாக இயங்குவது என்பது இந்தியா முழுவதும் பிரதிபலிக்குது.
ஆமா.
ஒரு சின்ன கேஸை போட்டுட்டு அதுக்கு ரிப்ளை வாங்கிட்டு அவங்க வந்து மீண்டும் மீண்டும் குடைச்சல் கொடுக்குறாங்க. நீங்க முர்மு வச்சு அவங்க மூவ் பண்றாங்க, மறுபடியும் அதுக்கு ஒரு கூட்டணியை போட்டு முதல்வர்களை அழைக்கிறாங்க. அப்போ விடாத ஒரு வேலை இருக்கு இல்லையா, அது அந்த இந்த கன்சிஸ்டன்சி வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய மன அழுத்தத்தை கொடுக்கிறது.
ஓகே.
அப்ப ஏதாவது ஒரு வகையில வீழ்த்தியாக்கணுங்கிற, இன்னொன்னு அவங்களோட ஈகோவை ஹர்ட் பண்ற ஒரு அதை அடிச்சு வீழ்த்துற வேலையை ராகுல் காந்தியை செஞ்சுட்டாரு.
ம்,
உங்களால தமிழ்நாட்டை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னது அது அவங்களுடைய பெரிய, அதுவும் மோடி அமித்ஷாவினுடைய ஈகோ இருக்கு இல்லையா, அது இன்னொன்னு அதுக்கு ஒவ்வொரு முறையும் கூட்டு விழுந்துகிட்டே இருக்குது. நீங்க இந்த முர்மு வச்சு மூவ் பண்றாங்களே அதுவே ஒரு ஈகோவினுடைய வெளிப்பாடு தான்.
ஓகே ஓகே.
நீங்க என்ன சொல்றது, நாங்க அடிச்சு பாக்குறோம், நாங்க வர்றோம் அப்படிங்கிறது. இப்ப இந்த ஈகோவை வீழ்த்துவதற்கு இதை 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 வந்து ப்ரூவ் பண்றதுக்கு, தங்களை நிலைநாட்டுவதற்கு வாருங்க நாங்க வந்துட்டோம் அப்படிங்கிறது எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போகலாம் அப்படின்னு முயற்சி பண்றாங்க.
ம், ம், ம்.
அப்போ மொத்தமாக கட்டுவிக்கிற வேலையை பாஜக செய்கிறது. இப்போ மொத்தமாக கட்டுவித்தால் அரித்மெட்டிக்கா அது லாபமா இருக்கும். அதாவது ஒன் பிளஸ் ஒன் பிளஸ் ஒன்னு த்ரீ ஃபோர்னு அந்த கூட்டணி அந்த அந்த அரித்மெட்டிக்கா
ஆனா அரசியல்ல ஒன் பிளஸ் ஒன் ஜீரோவாகவும் இருக்கலாம்.
ஆ, கூட்டணி வந்து அரித்மெட்டிக்கா லாபமா தெரியும். ஆனா பிரச்சனை என்ன, மீண்டும் சொல்றேன், கலக்கப்படுவது எது?
ம்.
பாலோட தண்ணியை கலந்தா கூட தப்பிச்சுக்கலாம், விஷத்தை கலந்தீங்கன்னா அப்போ மொத்தமாக நாசமாக போகுதுங்கிறது தான் இது.
ம். ம், ம், ம். ஓகே.
இப்போ தான் அரித்மெட்டிக்காக அது வேலை செய்யாதுங்கிறது.
ம், ம்.
மொத்தமாக நீங்கள் விஜய் ஈஸியாக வந்து இது பண்ண முடியும்.
ஓகே.
அந்த அச்சத்தில் தான் விஜயும் அதிமுகவும் பிரிஞ்சு நிற்போம், தனியாக நிற்போம், தனியாக நிற்போம் நினைச்சு பார்க்குறாங்க. அது என்ன நடக்கும்னு நமக்கு உத்தரவாதமாக தெரியல.
நிச்சயமா சார், பொறுத்திருந்து பார்ப்போம். அம்மையார் தமிழிசை அவருடைய ஸ்டேட்மெண்ட் மற்றும் அதனுடைய பின்னணி அரசியலை எங்கள் நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.